கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்டர்போல் மற்றும் BSNL தொடர்புடைய விசாரணைகள் நடந்து வரும் நிலையில் விசாரணை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. விசாரணை அதிகாரி வளையத்திற்குள் வரும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி எதிர்த்தரப்பு சாட்சியாகவோ அல்லது அரசு தரப்பு சாட்சியாகவோ முடிவு செய்யும் பட்சத்தில், விசாரணைக்கு அழைக்கும் பட்சத்தில் எப்போது வேணுமென்றாலும் விசாரிக்கப்படலாம். ஆனால் தற்பொழுது விசாரணையில் யார் யாரெல்லாம் அரசு தரப்பு சாட்சியாகவோ எதிர்த்தரப்பு சாட்சியாகவோ விசாரணை செய்யலாம் என முடிவு எட்டப்படாத நிலையில் அவரின் மேல் உள்ள விசாரணை குறித்து முடிவெடுக்க வேண்டாம் என ஏற்கனவே நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளோம். அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜகான் தகவல்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று திருநெல்வேலி மாவட்ட நீதிமன்றத்தில் விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டது. விசாரணையின் பொழுது மாண்பு நீதிபதி அவர்கள் தற்போதைய வழக்கின் விசாரணையை கொடுத்து பெற்றார். புலன் விசாரணையில் நிலுவையில் இருப்பது பற்றியும் இது சம்பந்தமாக அறிக்கை பெற வேண்டியது பற்றியும் எடுத்துக் கூறினோம். அவற்றை கேட்டுக்கொண்ட மாண்பு நீதிபதி அவர்கள் வழக்கை எதிர்வரும் டிசம்பர் 20ஆம் தேதி என்று ஒத்திவைத்திருக்கிறார். ஒரு அங்கம் புலன் விசாரணையில் வந்து அதுவும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனுங்கும் பொழுது ஒருத்தரையும் விசாரிக்க வேண்டியது விசாரணை அதிகாரியின் கடமை. அதன்படி அவர் விசாரிச்சுட்டு இருக்கார்.
எடப்பாடி விசாரணை பண்ணக்கூடாதுன்னு
விசாரணை முடிஞ்ச முடிவுகள் வந்து அந்த விஷயங்களை வந்து நாங்கள் நீதிமன்றத்தில் தெரிவிப்போம்.
இல்ல, எடப்பாடி பழனிசாமி ஏன் விசாரிக்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. பட் அதுக்கு வந்து போறோமா இல்ல?
எப்படி சார்?
எடப்பாடி பழனிசாமியை ஏன் விசாரிக்க கூடாது?
எடப்பாடி
அந்த டைம்ல வந்து அவர் சிஎம் இருந்தாலும் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்க. பட் இப்போ அவர் சிஎம் இல்லை இல்லையே, ஸோ இப்போ ஏன் விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி ஹைகோர்ட்ல ஒரு கேஸ் வந்து வாரம்.
Defence witness.
இங்கே ஒன்றும் அந்த மாதிரி கேட்கலையே சார்.
சிபிசிஐடி அது ஏதோ சம்மன் கொடுத்து விசாரிக்கிறதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கு? எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்துறதுக்கான, ஏன்னா சசிகலா கிட்ட பண்ணிருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமி கிட்டே விசாரணை நடத்துவதற்கான ஏதாவது இது இருக்கு, வாய்ப்பு இருக்கா? சம்மன் கொடுத்து விசாரணைக்கு அழைக்கலாமா இல்லை நீங்களே
அவரை பற்றி அவரை விசாரிக்க சொல்லி நீங்கள் மனு தாக்கல் பண்ணுறது, குற்றம் சாட்டப்பட்ட தரப்பில் மனு தாக்கல் பண்ண, அந்த தாக்கல் பண்ண சமயத்தில் வந்து அது வந்து டிஃபென்ஸ் விட்னஸ்ங்கிற எதிர்த்தரப்பு சாட்சியில் போட்டது. அதாவது இப்போ அரசு தரப்பு சாட்சி, அப்புறம் குற்றம் சாட்டப்பட்ட வாக்குமூலம், அப்புறம் எதிர்த்தரப்பு சாட்சி. இதுதான் குற்றவியல் சட்டத்தின் நடைமுறை. இப்போ நம்ம இருக்கிறது வந்து அந்த ஸ்டேஜில் நம்ம கொடுக்க வந்து ஒரு குற்றம் சாட்டப்பட்டவர் வந்து மனு தாக்கல் பண்ணுறாரு, ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷன் வேணும்னு. ஸோ இப்போ இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் இருக்குது. இன்வெஸ்டிகேஷன் ஸ்டேஜில் வந்து யார் யாரை விசாரிக்கலாங்கிறத வந்து முடிவு பண்ணும். அந்த மனுவில் வந்து எதிர்த்தரப்பு சாட்சியாக அவரை விசாரிக்கணுங்கிறதுக்காக சொல்கிறாங்க. எங்களோட இது என்னென்னா, நாங்கள் இன்னும் ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கல. ஃபர்தர் இன்வெஸ்டிகேஷனை முடிக்கும் பொழுது நாங்கள் யாரை வேணாலும் இந்த தொடர்புடையதுன்னு வந்து எங்களுக்கு என்னென்ன தகவல் கிடைக்குதோ அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் வரிசையாக விசாரிச்சுக்கிட்டு இருக்கோம். விசாரிக்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, யாரை பற்றியும் இவங்க சொல்லியிருந்தாலும் அவங்க வந்து அரசு தரப்பு சாட்சியாக இருக்கலாம், எதிர்த்தரப்பு சாட்சியாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது முடிவு போகிறதுக்கு முன்னாடி வந்து இந்த முடிவு எடுக்க வேண்டாங்கிறத ஏற்கனவே நாங்கள் இந்த நீதிமன்றத்தில் சொல்லியிருக்கிறோம். ஏன்னா இந்த நீதிமன்றத்தில் அந்த மனு நிலுவையில் இருக்கும்போதே நாங்கள் சொன்னோம், இவங்க வந்து நாளைக்கு அரசு தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், அப்புறம் முடிஞ்ச எதிர்த்தரப்பு சாட்சியாக கூட இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். அதனால் இந்த நேரத்தில் வந்து அதை முடிவு பண்ண முடியாதுங்கிறது நாங்கள் சொல்லியிருக்கோம். ஸோ விசாரணைக்கு வந்து இன்டர்போல் லெவல்லையும் இருக்குது, லோக்கல் பிஎஸ்என்எல்லையும் இன்னும் அதுக்கு முடிவு வரலை. அதுக்கு முன்னால் எந்த முடிவும் வந்து அவங்க எடுத்து எடுக்கிறதுனால வந்து நீதிமன்றம் இந்த முடிவு எடுக்கலை. அதனால் வந்து விவரங்கள் கேட்டாங்க, அதுக்கு நாங்கள் சரியான முறையில் பதில் சொல்லியிருக்கோம்.
தேவைப்பட்டால் வந்து அவருக்கும் சம்மன் கொடுத்து விசாரணை நடத்தப்படும்.
விசாரிச்சிருக்கோம் விசாரணை. அதாவது நாங்கள் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொல்லியிருக்கிறேன், நான் கொஞ்சம் கேட்ட பொழுது இந்த வழக்கை விசாரிக்கும் பொழுது தொடர்புடையவர்கள் யாராக இருந்தாலும் நாங்கள் முழுமையாக விசாரிப்போம், யாரையும் விட்டுறதா இல்லை.
இங்கு இப்போது இருக்கிற சூழலில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மேலதிக விசாரணை, அந்த மேலதிக விசாரணையினுடைய போக்கினுடைய விரைவுத்தன்மை குறைவாக இருப்பதாக நாங்கள் நம்புகிறோம். இன்னுமே திருத்தமாக அந்த மேலதிக விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும். அப்படி மேற்கொள்ளப்படும் போது ஒன்று, அந்த சல விசாரணைக்குரிய அனுமதி கொடுக்கப்பட வேண்டும். எங்களுக்கு நீதிமன்றம் எங்களுக்கு அந்த வாய்ப்பினை நல்க வேண்டும். மட்டுமல்லாமல் இப்போது என்ன நடந்து கொண்டிருக்கிறது, அதாவது அரசியல் போக்குகளை எதிரிகளிடத்திலிருந்து பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த வழக்கை நாங்கள் முடித்து தருவோம், நீங்கள் வழக்கறிஞர்களை மாற்றுங்கள் என்று அவர்கள் மிக மோசமான ஒரு தரகு பேரத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற சூழலில் வழக்கு விசாரணை மிக தெளிவாக நடக்க வேண்டும். மட்டுமல்லாது இங்கிருக்கிற இந்த காவல்துறையினர் தங்களுக்கு இயன்ற விதத்தில் இந்த வழக்கு விசாரணையினுடைய போக்கை மிக துல்லியமாக கணித்து செயல்பட வேண்டும். அப்படி இல்லை என்று சொன்னால் உண்மையான குற்றவாளிகள் தப்பிவிடுவார்கள். இங்கு குற்றம் சாட்டப்பட்டிருக்கிற அப்பாவிகளுக்கு தண்டனை கிடைக்கிற வாய்ப்பு இருக்கிறது. அது தடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய நோக்கம். தொடர்ச்சியாக நாங்கள் உயர் நீதிமன்றத்திலும் உச்ச நீதிமன்றத்திலும் அதற்கான பணிகளை மேற்கொள்வோம்.